நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Moondru Mudichu சீரியலில் அடுத்ததாக என்ன ஆகலாம் அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். லாஸ்ட் எபிசோடில் வீட்டை விட்டு வெளியே வந்த நந்தினியை இந்த அர்ச்சனா திட்டம் போட்டு இப்போது கடத்தி இப்போ அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போது சூர்யாவுக்கு நந்தினி எங்கே போயிருப்பா, என்ன ஆச்சு, ஏன் போனா அப்படின்றது புரியாமல் இப்போ ரோட்டில் நின்றுட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லி அவர் வந்து ஒரு கன்ஃபியூஷனில் யோசிச்சுட்ருக்காரு. இன்னொரு பக்கம் எங்கள் வீட்டில் சுந்தரவல்லி எழுந்து வராங்க. இங்கே அருணாச்சலம் அவங்க பொண்ணுங்களாம் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் நிற்கிறத பார்த்துட்டு, நீங்கள் நேற்றுலாம் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்க, இது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வேறு ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்ல போகிறாங்க. நந்தினி வந்து இங்கே இல்லை அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே இந்த ரத்னவலும் அர்ச்சனாவும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நந்தினியை போட்டு தள்ளிட்டு அந்த பழியை தூக்கி சுந்தரவல்லி மேலே போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்ச்சனாவும் ரத்னவலும் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக ரவுடிகளை வர வச்சு இப்போ நந்தினியை அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் நந்தினி பார்த்தீங்கன்னா பாதிலேயே எஸ்கேப் ஆகி ஓடி வராங்க. அப்படி வரும்போது ரோட்டில் சூர்யாவை பார்த்துட்றாங்க. இப்போது சூர்யாவும் நந்தினியை பார்த்துட்டாரு. இனிமே தான் இருக்குது சமமாசா. ஸோ கண்டிப்பாக சூர்யா நந்தினியை காப்பாற்ற தான் போகிறாரு. ஏற்கனவே அர்ச்சனாவுக்கு சூர்யா பார்த்து தெரியும். திரும்பவும் இப்போ சூர்யாட்ட அந்த அர்ச்சனா வாங்கி கட்டிக்க தான் போகிறாங்க. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் செம்ம சூப்பராக இருக்க போது. நந்தினிக்காக சூர்யா செம மாசாக ஃபைட் பண்ண போகிறாரு. இவ்வளோ நாளாக சூர்யாவை ஒரு குடிகாரனை மட்டும் பார்த்த நந்தினி இன்றைக்கி ஒரு மனுஷனாக பார்க்க போகிறாங்க.